விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அர்த்தாஷ்டம சனியில இருந்து ஐந்தாம் இடத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சியார். கடந்த காலகட்டத்துல பணம்லாம் கட்டி நஷ்டப்பட்டிருப்பாங்க, கடன் வாங்கி பணம் கட்டியிருப்பாங்க, கிடைச்சிருக்காது, என்ன பண்ணு தெரியாம இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சாவே என்ன கேட்டீங்கன்னா மனநிலையில ஒரு தெளிவு இருக்கும். சனி பகவான் ஒரு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. பேசவே மாட்டாங்க. ஆனா பேசுனாங்க அப்படின்னா அந்த வார்த்தை மத்தவங்களை ரொம்ப பாதிக்கும்.
Sri Varahi Tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட குருஜி டாக்டர் venus Balaji அவங்க இணைந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட நிறைய கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க சார்.
சூப்பர்.
சார், அடுத்ததா விருச்சிக ராசிக்கு வந்து சனி பயிற்சி எப்படி இருக்கும் சார்?
விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அர்த்தாஷ்டம சனியில இருந்து ஐந்தாம் இடத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ஒரு ரெண்டரை வருஷமா புரட்டி எடுத்துருச்சு சார் என்ன அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரு மன நிம்மதிய, வாழ்க்கையில ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய பயிற்சி அந்த சனி பயிற்சி இருக்க போகுது.
சார், அவங்களுக்கு உடல் உபாதைகள் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுங்களா?
உடல் உபாதைகள்ல நிவர்த்தி ஆகும்.
ஓகே
உடல்நிலை பாதிப்பு இருந்தவங்களும் நல்லபடியா இருப்பாங்க. மருத்துவ செலவுகள் குறைய போகுது. அவங்களுக்கு ஏற்பட்ட நோய் நொடியிலிருந்து விலக்கு வர விலகு விலகக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியா இருக்கும்.
சார், வெளிநாடு பயணங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படுங்களா?
கண்டிப்பா ஏற்படும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்தை பாக்குறாரு. அப்ப வெளிநாடு பயணம் கிடைச்சே தீரும். கடந்த காலகட்டத்துல பணம்லாம் கட்டி நஷ்டப்பட்டிருப்பாங்க, கடன் வாங்கி பணம் கட்டியிருப்பாங்க, கிடைச்சிருக்காது. அதனால ப கடனும் கட்ட முடியல, வேலையும் கிடைக்கலன்னு ஒரு மன கஷ்டம் நிறைய இருந்திருக்கும். மன வேதனை, யார்ட்டையும் சொல்ல முடியாத சூழ்நிலை. விருச்சிக ராசி என்பது யார்ட்டையும் சொல்லவும் மாட்டாங்க, என்ன பண்ணுன்னு தெரியாம இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் தான் வெளிநாடு வாய்ப்பு கிடைக்க போகுது. ஒரு அந்த கொடுத்த காசுக்கு வேலை கிடைச்சிரும், பயப்பட வேண்டாம்.
இப்ப படிக்கிற மாணவர்கள் வந்து பரீட்சையில பாஸ் பண்ற அளவுக்கு வெறும் பாஸ் பண்ற லெவல்ல இருப்பாங்களா, இல்ல அதிக மதிப்பெண்கள் எடுத்து பாஸ் பண்ணுவாங்களா சார்?
கண்டிப்பா பாருங்க, இப்ப அந்த அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சிருச்சு. அந்த அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சாவே என்ன கேட்டீங்கன்னா மனநிலையில ஒரு தெளிவு இருக்கும். அப்ப காலையில எந்திரிக்கணும்னா எந்திரிப்பாங்க, முதல்ல படிக்கணும்னா படிப்பாங்க. படிச்சா என்ன ஆக போகுது, மார்க் அல்டிமேட்டா வரப்போகுது. அதனால நல்லா படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த சனி பெயர்ச்சியில இருக்கு.
ஏனோ தானோன்னு சொல்லிட்டு மந்தமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா, அதுல இருந்து அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்குமா?
கண்டிப்பா இருக்கும். நீங்க மந்தம் சொல்லும் போதே அது சனியோடைய பேர். ஆக்சுவலா சரிங்களா? அதனால அந்த சனி பகவான் நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார்.
ம்.
அந்த மந்த நிலை மாறி மனசு தெளிவா இருந்து வேகமா செயல்படக்கூடிய ஒரு நேரமா சனி பயிற்சி இருக்கும்.
இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நம்மளுடைய வார்த்தை வாயிலிருந்து சில வார்த்தைகள், தவறான வார்த்தைகள்லாம் வெளில வந்து ரொம்ப எல்லாரையுமே கஷ்டப்படுத்துற ஒரு வார்த்தையா வரும்ல சார், அதுக்கும் இந்த சனி பெயர்ச்சிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குங்களா?
கண்டிப்பா இருக்கு. சனி பகவான் ஒரு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவார். பேசவே மாட்டாங்க. ஆனா பேசுனாங்க அப்படின்னா அந்த வார்த்தை மத்தவங்களை ரொம்ப பாதிக்கும், ரொம்ப கஷ்டப்படுத்தும். ரெண்டாவது, இந்த ரெண்டாம் இடத்துல சனி இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி சனி பயிற்சி ஆகும்போது ரெண்டாம் இடத்துல சனி இருந்து பேசக்கூடிய நபர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை பலிக்கும். அதுவும் நெகட்டிவான விஷயம் நிறைய பழிச்சிடும். அதனால நிறைய பாதிப்புகள் வரும். சொல்றவங்களுக்கும் பாதிப்பு, நமக்கும் பாதிப்பு வரும்.
நமக்கும் பாதிப்பு இருக்கும். வெளிநாடு பயணங்கள் அப்படின்லாம் சொன்னீங்க இல்லையா? வெளிநாடு பயணங்கள் நம்ம அங்க வேலை வாய்ப்புகளுக்கும் சில பேர் வந்து ஆஹ் தேடிக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்குலாம் அது அமையுங்களா?
இல்ல, உண்மை அதுதான். இப்ப விருச்சக ராசியில இருக்காங்க அப்படின்னா வெளிநாட்டுல நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஆனா அங்கேயுமே பிரச்சனை போயிட்டு இருக்கு.
Okay okay.
எனக்கு வந்து சரியா வேலை இல்லை, என் ஒய்ஃபும் நானும் வேலை பார்த்து இங்க இருந்தோம், கடைசியில ஒய்ஃபுக்கு வேலை போயிடுச்சு, என் குழந்தை சரியா படிக்கல, என் குழந்தையனால எனக்கு ஒரு கெட்ட பேரு, இங்க ஒரு வீடு வாங்கிட்டேன் அதனால என்னோட கமிட்மெண்ட் அதிகமாயிடுச்சு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்தாங்க.
ம்.
அந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன? ஒரு வேலை இல்லாது, இல்லை அங்க ஒரு தொழில் இல்லாது. அது எல்லாமே வரக்கூடிய மார்ச் மாசம் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் கிடைக்க போகுது. இப்ப சந்தோஷமான சூழ்நிலை கண்டிப்பா வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கும் இருக்கும்.
இப்ப வேலை செய்யற இடங்கள்ல சில அவமானங்கள்லாம் படுறாங்கல்ல சார், அது வந்து அவங்க பண்ற இப்ப சனி பெயர்ச்சி இருக்கிறதுனால அவங்க பண்ற செயல்கள் மூலமா அவங்களுக்கு கிடைக்குமா, இல்ல சனி பெயர்ச்சினாலதான் அவங்களுக்கு அந்த விஷயமே நடக்குதுங்களா?
இல்லை, ஆக்சுவலா வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு நேரம் சரியில்லாத போதுதான் நம்ம ஒரு வார்த்தை பேசும்போது தவறா புரிஞ்சிக்கப்படுது. சரிங்களா? நேரம் சரியில்லாததான் காரணம். இவங்களை அர்த்தாஷ்டம சனியில இருந்தாங்க. இவங்க சாதாரண நல்லது செஞ்சா கூட நெகட்டிவா போய் முடியும். சரிங்களா? அதே மாதிரி ஏதாவது ஒண்ணு பேசுறாங்கன்னா அதை நாலு பேர் கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு வேலை செய்யறாங்க, அந்த வேலையை சரியா முடிக்க முடியாது. சரியா முடிக்க முடியல என்ன பண்ணுவாங்க, நாலு பேர் அவமானப்படுத்துவாங்க. தொழில்ல கடன் வாங்கிட்டு கட்ட முடியாது, அப்ப நாலு பேர் அவமானப்படுத்துவாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை எல்லாமே நேரம் பிரச்சனை தான் காரணம். அதுவும் அது முக்கியமா எப்ப நடக்கும்னா அர்த்தாஷ்டம சனில கண்டிப்பா நடக்கும். அதுல இருந்து நிவர்த்தி ஆறாங்க, இதுக்கப்புறம் அந்த பிரச்சனைகள் இருக்காது,
சார். பட பட படன்னு துரு துருன்னு நிறைய வேலைகள்லாம் பார்ப்பாங்க. ஆனா சில டைம் பாத்தீங்கன்னா சோம்பேறித்தனமா இருக்கு அப்படி சொல்லிட்டு செஞ்ச வேலையை திரும்ப திரும்ப செய்வாங்க. அதுலயே இன்னும் சுலபமா இப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த நிலை வந்து மாறுமா?
கண்டிப்பா மாறும். அதான் சொன்னேன், அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்துல என்ன ஆகும்னா, நீங்க திருப்பி திருப்பி எப்ப செய்வீங்க, வேற வேலை இல்லாதது செய்வீங்க.
ம்.
வேற வேலை வந்துட்டா செய்ய மாட்டீங்க. சோம்பேறித்தனமா இருக்கிறதுக்கு காரணமே நேரம் சரியில்லாம இருக்கிறது தான்.
ம்.
உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வருது, உங்ககிட்ட நாலு பேர் பேசுறாங்க, சோம்பேறித்தனமா இருக்க முடியுமா?
இருக்க முடியாது.
நாலு ஃப்ரெண்ட்ஸே உங்க கூட இருக்காங்க அப்படின்னும் போது நீங்க என்ன பண்ணுவீங்க?
ம்.
நாளை காலை ஒரு எட்டு மணிக்கு இந்த ஆஃபீஸ்ல போய் ஒரு ஒரு இதுக்கு போறேன், இன்டர்வியூக்கு போறேன் அப்படின்னும் போது நீங்க என்ன பண்ணுவீங்க? நானும் வரேன் கூட போவீங்களா இல்லையா? அது எப்ப நடக்கணும்?
கண்டிப்பா.
நேரம் நல்லா இருக்கும்போது நாலு ஃப்ரெண்ட்ஸும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அவங்க மூலியமா சில விஷயங்கள் நடக்கும். அப்ப வாழ்க்கையில அந்த நேரம் நல்லா இருக்கும்போது அந்த சோம்பேறித்தனம் எப்பவுமே இருக்காது.
சார், இப்ப பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க வந்து ஏதாவது ஒரு புது விஷயங்கள் பண்ணாங்க அப்படின்னா வேணும்னே நம்மளும் பண்ணணும்னு சொல்லி ஒரு போட்டி போட்டு ஒரு விஷயங்கள் பண்றோம்ல சார், அது எப்படி, அது எந்த அளவுக்கு நன்மையா முடியுமா இல்ல கெட்டதா முடியுங்களா சார்?
பாருங்க, பக்கத்து வீட்டுல பண்றது நல்ல விஷயமா இருந்தா நன்மையில தான் முடிய போகுது, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஒரு நல்ல படிக்கிறாங்க, நம்மளும் படிச்சா நல்ல மார்க் வாங்க போறோம். ஒரு நல்ல வேலைக்கு போறாங்க, நம்மளும் ரெகுலரா வேலைக்கு போனா நல்லது நடக்க போகுது. அந்த கெட்ட நேரத்துல என்ன ஆகும்னா, அவங்க வேற மாதிரி யோசிச்சு பண்ணிருப்பாங்க, நம்ம அவங்க வேற மாதிரி யோசிச்சது தெரியாது, நம்ம தப்பா பண்ணி நம்ம மாட்டிக்குவோம்.
இப்ப ரொம்ப வருடமா ஒரு விஷயங்கள் வந்து வாங்கணும், ஒரு பண்ணணும், இல்லைன்னா ஏதாவது புதுசா கத்துக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயங்கள் நினைச்சிட்டு இருப்பாங்கல்ல சார், நீண்ட நாள் கனவுங்கிற மாதிரி, அது வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
கண்டிப்பா அஷ்டம அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்துல எது நடந்தாலும் நடக்கல, நீண்ட நாள் கனவு இல்லை, ஷார்ட் டேர்ம் கோல்ஸ் கூட அச்சீவ் பண்ண முடியல. ஆனா வரக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் அவங்க நினைச்சது எல்லாமே நடக்க போகுது. நீண்ட காலமா என்னால ஒரு விஷயம் செய்ய முடியல, ஒரு படிக்க முடியல, ஒரு லாங்குவேஜ் கத்துக்கணும்னு நினைக்கிறாங்க, எந்த விஷயமா பாட்டு கத்துக்கணும்னு நினைக்கிறாங்க, எந்த விஷயமா கத்துக்கணும்னு நினைச்சா கூட அதெல்லாம் நடக்கல. ஆனா வரக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் எல்லாமே நடக்கும்.
ஓகே சார், விருச்சிக ராசிக்கு வந்து சனிப்பெயர்ச்சி காலகட்டத்துல நீண்ட நாளா நான் நான் பண்ணணும்னு நினைக்கிற விஷயங்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றிமா.